இங்க இனிமேலாவது சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச தங்கமயில் தன்னுடைய மாமா கிட்ட சொல்றாங்க. அதே போல எங்க சரவணனும் சரி மயில் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இதனால நிறைய போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. இவங்க சாப்பிட்றது, போற இடம், சுத்தி பாக்குறது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய போட்டோஸ் எடுக்கிறாங்க. அப்போ சரவணன் சொல்றாங்க, போதும் மயிலு, இதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற காசை வச்சுதான் இன்னும் 2 நாளைக்கு நம்ம ஓட்டணும், அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போயிடலாம், இப்போ அது வரைக்கும் செலவு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமேன்னு சொல்ல, என்ன மாமா நான் ஓவரா உங்களை செலவு பண்ண வைக்கிறேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லை, இருக்கிறத வச்சு கொஞ்ச நாளும் நம்ம சமாளிக்கணும்ல, அதுக்கு தான் சொல்ல வந்தேன்னு சொல்றாங்க. நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா எனக்கு புரியுது, உங்களுக்கு நான் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி மாமா எவ்வளவு ரூபாய் இருக்கு மீதியம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னைக்கே நம்ம போட்டோஸ்லாம் எடுத்தது போக 1500 ரூபா செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ ரூபா வந்துட்டா மாமான்னு கேட்குறாங்க. எங்க மயிலும் ஆமா மயிலு அப்படின்னு எங்க சரவணனும் சொல்றாங்க. சரிங்க மாமா நம்ம ரூமுக்கு போகலாமான்னு எங்க மயிலு கேட்க, வா மயிலு போகலான்னு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு பிறகு மயிலு ரொம்ப யோசிக்கிறாங்க. ஒரு 5000 ரூபாய் தானே, அதுக்கு போய் இவ்வளோ கணக்கு பாக்குறாரே, அதுவும் இங்க மாமா கொடுத்துருக்காரு, இவர் சம்பாதிச்ச பணமெல்லாம் இத்தனை வருஷமா வீட்டுல தானே கொடுத்துட்டு இருந்தாரு, ஏன் அந்த பணத்துல கொஞ்சமாவது எங்களுக்கு கொடுத்து அனுப்பியிருக்கலாமே, 5000 ரூபாயை வச்சுக்கிட்டு எப்படி சென்னையில இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. எங்க மயிலும் நேரம் பார்த்து எங்க பாக்கியா ஃபோன் பண்றாங்க. என்னடி ரூம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஃபோனும் பண்ணல ஒன்றும் பண்ணலன்னு சொல்ல, இல்லம்மா இன்னைக்கு நிறைய போட்டோஸ் எடுத்தோம் பாத்தியா, அதை நான் சுடர் ஃபோனுக்கு அனுப்பியிருந்தேனே அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்குடி, ஆமா எங்கெங்கெல்லாம் போய் சுத்தி பாத்தீங்கன்னு கேக்குறாங்க. அதான் நான் போட்டோ அனுப்பியிருந்தேன் இல்லம்மா அப்படின்னு சொல்ல, எதுக்குடி ரொம்ப கவலையா பேசுறேன்னு சொல்ல, இங்க சரவணன் சொன்ன விஷயத்த சொல்றாங்க. என்ன இதுக்கெல்லாம் போய் இப்படி பாத்துட்டு இருக்காரு, அந்த அளவுக்கு கையில காசு இல்லாமலா உன்னை சென்னைக்கு கூட்டிட்டு வந்தாரு, ஹனிமூனுக்கு போறவங்களுக்கு கை நிறைய காசு கொடுத்து வழி அனுப்பி வைக்கணும்னு உன் மாமனாருக்கு கூடவா தெரியாது அப்படின்னு சொல்ல, இல்லம்மா அவர் பார்த்து பார்த்து செலவு பண்ற ஆளு, இதுக்கெல்லாம் ஓவரா செலவும் பண்ண மாட்டாருமா, எங்களுக்காவது 5000 ரூபாய் தான் கொடுத்தாரு, ஆனா எங்க மீனாவும் செந்திலும் போகும்போது அவங்களுக்கு 1000 ரூபாய் தான்மா கொடுத்தாருன்னு சொல்ல, அவங்களையெல்லாம் விடுடி, அவங்க சும்மா வந்தவங்க, ஆனா நீங்க ஹனிமூன் வந்திருக்கீங்க, அதை முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்னம்மா பண்றது, கையில 5000 ரூபாய் இருந்தது, அதுல 1500 ரூபாய் இன்னைக்கே காலி ஆயிடுச்சு, மீதி இருக்க பணத்தை வச்சு எப்படிமா 2 நாளைக்கு நாங்க எதுவுமே செலவு பண்ணாம சுத்தி பாக்குறதுக்கு மட்டும் எதுக்குமா நாங்க இங்க வந்தோம், ஏதாவது ஆசைப்படுறதை வாங்கி கொடுக்க கூட இவரால முடிய மாட்டேதுன்னு சொல்ல, இதெல்லாம் இப்போதைக்கு இருக்கட்டும், நீங்க வீட்டுக்கு வாங்க, சென்னையிலேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு இதை பத்தி அவர்கிட்ட நான் வந்து பேசுறேன், இங்க மாப்பிள்ளையோட சம்பள பணம் இனிமே உன் கைக்கு வர்ற மாதிரி நான் பண்றேன்னு எங்க பாக்கியமா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி வந்தா மட்டும் எனக்கு போதுமான்னு எங்க தங்கமயில சொல்ல, சரிடி இதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காம இருக்கிற பணத்தை வச்சு கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க போனையும் வச்சிடறாங்க. சே, இந்த மாமாவுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, இவ்வளவு தூரம் நம்மளை கூட்டிட்டு வந்துட்டு பார்த்து பார்த்து செலவு பண்ணிட்டு இருக்காரு, ஒய்ஃபுக்கு எதுவும் வாங்கி கொடுப்புன்ற ஒரு எண்ணம் கூட இல்லை அப்படின்னு இங்க சரவணன் மேல ரொம்பவே கோவத்தோட தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இங்க வர சரவணனும், என்ன மயிலு நம்ம அடுத்து வேற எங்கேயாவது போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க மாமா அப்படின்னு கேட்க, இங்க நம்ம வெளியில தான் பீச் வரையும் போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்றாங்க. அங்க போறனாலும் கூட கையில காசு வேணும்லன்னு சொல்ல, இருக்கிறத வச்சுதான் மயிலு நம்ம ஏதாவது செஞ்சுக்க முடியும், அதுக்காக எல்லாத்துக்கும் ஆசைப்படக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்க மயிலை ரெடியா இருக்க சொல்றாங்க.
சரி மாமான்னு சொல்லிட்டே இருக்கிற நேரத்தில் சரவணன் உள்ள குளிக்கிறதுக்காக போறாங்க. அப்பதான் எங்க மயில் யோசிக்கிறாங்க, பேசாம இந்த பணத்தை காணும்னே சொல்லிடுவோமா? அவர் அப்பதான் திரும்பவும் அவங்க அப்பா கிட்டேருந்து பணத்தை கேட்பாரு, அவங்க அப்பாவும் பணத்தை போட்டு விடுவாங்க. அப்புறம் இருக்கிறத விட இன்னும் ஒரு மடங்கு அதிகமாவே நம்ம கிட்ட பணம் இருக்கும், நம்ம ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே திரும்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க எங்க மயிலும். இதை சொன்னா சரவணன் மாமா நம்புவாரா மாட்டாரா என்னன்னு தெரியாம குழப்பத்திலே இருந்துகிட்டு இருக்காங்க. இங்கே சரவணன் ரெடி ஆயிட்டு வர என்ன மயில கிளம்பலாமான்னு சொல்றாங்க. சரி மாமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பீச்சுக்கும் போறாங்க. பீச்சுக்கு போயிட்டு நல்லபடியா சுத்திட்டு இங்க திரும்பவும் ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்த பிறகு இங்கே தான் எல்லாமே அப்படின்றதுனால எல்லாமே நல்லபடியாக சாப்பிட்டுட்டு இங்கே நைட் நல்லாவே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அடுத்த நாள் எப்பொழுதும் போல திரும்பவும் சுற்றி பார்க்கறதுக்காக எங்கள் மயிலை கூட்டிட்டு கிளம்புறதுக்காக சரவணனும் ரெடியாக இருக்காங்க. மயிலு யோசிக்கிறாங்க, இருக்கிற பணமும் இப்போ பாதி கரைஞ்சிடுச்சு, 2 நாளையில எப்படி இதை வச்சுட்டு சமாளிக்க முடியும், மீதி இருக்கிறதே 2000 ரூபாய் தான், இதில் எப்படியும் ஊருக்கு போய் சேர்றதுக்குன்னு அதுக்குன்னு தனி அமௌண்ட் வேணும், 1000 ரூபாயை வச்சு 2 நாள் ஓட்ட முடியுமா அப்படின்ற மாதிரியான யோசனையிலையும் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம கையில தனியா இப்போ அம்மா கொடுத்த காசு வேற 2000 ரூபாய் இருக்கு, மொத்தம் 4000 ரூபாய் இப்போ நம்ம கிட்ட இருக்கு, இதை வச்சு என்ன பண்றது அப்படின்னு இங்க பல குழப்பங்கள்லையும் இருந்துகிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு தங்கச்சிக்குன்னு இப்படி அவங்களுக்கு போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போகணும், அம்மா வேற என்னென்னமோ லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்கு, இதுக்கு வேற எங்க சரவணன் மாமாவை எங்க கூட்டிட்டு போகிறதுன்னு கூட தெரியலையே, இப்படி பல குழப்பங்கள்ல மயிலும் இருந்துட்டு இருக்காங்க. இப்ப சரவணனும் வா மயிலு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயிட்டு வெளியில வர நேரத்துல மயிலும் வராங்க. மயிலு சரவணன் ரெண்டு பேருமே ஆட்டோ புக் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்டோ வருது. ஆட்டோல கிளம்பி போகலான்னு ரெடி ஆகிட்டு இருக்க நேரத்துல தான் எங்க பேக்கை பாக்குறாங்க. பேக்குக்குள்ள பணம் இல்லை. மாமா பணம் உங்ககிட்ட தானே இருக்குன்னு சொல்ல, என்ன மயிலு என்கிட்ட கேட்குற, எல்லாமே உங்ககிட்ட தானே கொடுத்து வச்சிருந்தேன்னு சொல்றாங்க. இல்லை மாமா இப்போ பார்த்தா பேக்ல பணம் இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. நல்லா பாரு மயிலு, நீ தான் வச்சிருந்த அப்படின்னு சரவணன் சொன்ன பிறகு இங்க மயிலும் பாக்குறாங்க. இல்லை மாமா நீங்களே பாருங்கன்னு சொல்லி தன்னுடைய பேக்கை கொடுக்குறாங்க. அதை பார்த்தா அதுக்குள்ள காணும். ஒருவேளை ரூம்ல வச்சுட்டு வந்துட்டியா, இரு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி ரூம்க்கு ஓடுறாங்க. ரூம்ல போய் தேடி பாக்குறாங்க, அங்கேயும் காணும். என்ன மயிலு காணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்க அங்க ஆட்டோக்கார் திட்டுறாரு. என்னப்பா எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது, மற்ற சவாரியெல்லாம் எனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி திட்ட, இல்லை நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. எங்க சரவணனும் வா மயிலு ஒரு இன்னொரு தடவை நம்ம ரூமை போய் நல்லா செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இங்க மேலே போறாங்க. மேலே போன பிறகு அங்க நல்லா தேடி பார்க்கறாங்க. அங்க பணத்தை காணோம். இங்கேயும் பணத்தை காணோம். எங்க மயிலு போயிருக்கும் பணம் அப்படின்னு சொல்ல, ஒருவேளை நம்ம நேற்று ஈவினிங் பீச்சுக்கு போனோமே மாமா, அப்போ அங்கே வேற யாராவது எடுத்திருப்பாங்களா, நம்ம ரெண்டு பேரும் பைய வச்சுட்டு அலையில அடிச்சு விளையாடுறதுக்காக அங்கே போகும்போது இந்த திருட்டு எதுவும் நடந்திருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை மயிலு அப்படியெல்லாம் யாருமே எடுத்திருக்க மாட்டாங்க, நான் கவனிச்சு பார்த்துக்கிட்டே தானே இருந்தேன், அப்படி யாருமே வந்து எடுக்கலையேன்னு எங்க சரவணனும் சொல்றாங்க. இல்லை மாமா நம்ம அசர நேரத்துல கூட அந்த மாதிரி நடந்திருக்கலாம், இப்போ என்ன மாமா பண்றது, ஊருக்கு போறேன்னா கூட கையில காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட கூட தனியா எதுவும் பணம் வச்சலையான்னு சொல்லி கேட்க, இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதே நேரம் எங்க சரவணன் ரொம்பவே கவலையாயிடுறாங்க. திரும்ப அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி பணம் கேட்கறது எப்படி, நம்ம ஏற்கனவே செந்தில்கிட்டையும் கதிர்கிட்டையும் வாங்கியிருக்கோம், அவங்க கிட்ட கூட திரும்பவும் கேட்க முடியாது, அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொன்னா நம்புவாரா, இவர்கிட்ட உண்மையை சொல்லி நம்ம பணத்தை வாங்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
என்ன மாமா யோசிக்கிறீங்க? பேசாம மாமாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னீங்கன்னா அவங்க நம்மளுடைய நிலைமை அறிஞ்சு கண்டிப்பா பணத்தை போட்டு விட்டுருவாங்க. இதுக்கப்புறம் கவலைப்பட வேண்டியது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். நானும் அதை தான் மயில யோசிக்கிறேன். அப்பா கிட்ட இந்த மாதிரியான ஒரு நிலைமையில மாட்டிக்கிட்டோன்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுடைய நிலைமை அறிஞ்சு பணத்தை போடாம இருக்க மாட்டாரு. அதனால அப்பா கிட்டே கேட்கலான்னு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் போய் வெளியில ஃபோன் பண்ணி பார்த்துட்டு வரேன்னு சொல்லி வெளியில போவேன். இங்க மயிலு ரொம்ப பதட்டத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பதான் கீழே இருக்க ஒரு அறையிலேருந்து ஃபோன் வருது. இங்க ஃபோன் பேசுறதுக்காக போன சரவணனுக்கு ஃபோன் வந்ததுமே கீழே போறாங்க. அது தெரியாம மயில் ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்க. கீழே போற சரவணன் வந்துட்டு, என்னாச்சு சார், உங்க ஒய்ஃபுக்கோ இல்ல உங்களுக்கோ இந்த ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், இந்த ஹோட்டல் பத்தின ஃபீட்பேக் எதுவும் கொடுக்கணுமா, அதுக்காக தான் இப்படி கேட்குறீங்களான்னு எங்க சரவணன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இந்த ஹோட்டலுக்கு வரவங்க எப்போதுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இங்கிருந்து போகணும். அதே போல் எங்கள் ஹோட்டலை பற்றி எந்த ஒரு கெட்ட பேரையும் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடாது. அதனால ஒரு சின்ன ஃபீட்பேக் தான் செய்வோம். ஆனால் நாங்கள் அதுக்காக இப்போ உங்களை கூப்பிடலை. உங்களுக்கு இந்த ஹோட்டலில் மற்றவங்களால எந்த தொந்தரவும் இல்லைல்ல, ஏன்னா இவ்வளோ தூரம் இந்த ஹோட்டலை நம்பி வந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல. இங்கே இருக்கிற வரையும் நாங்கள் தானே உங்களுக்கு முழு பாதுகாப்பையும் கொடுக்கணும். இது நாள் வரைக்கும் இந்த ஹோட்டலில் வேற எந்த மாதிரியான பிரச்சனைகளும் யாருக்கும் வந்தது கிடையாது. இப்போ நீங்க வந்திருக்கீங்க, அதனால உங்களை கேட்கலான்னு தானே சார் நாங்கள் கூப்பிட்டோன்னு சொல்றாங்க. இல்லை மேடம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. ஷூரா சார் அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பா மேடம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு இங்க வந்து சொல்றாங்க சரவணனும். பரவாயில்ல, இந்த ஹோட்டலை இவ்வளோ பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் தான். நாம கூட சென்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும், இங்க வந்தா பல பேர்கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பரவாயில்ல, ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் பாத்துக்கிறாங்க. ஆனா வெளியில போன இடத்துல தான் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இதோ இந்த வீடியோவை பாருங்க சார்னு சொல்லி காட்டுறாங்க. என்னாச்சு மேடம் அப்படின்னு சொல்ல, இல்ல உங்க ஒய்ஃபும் யாரோ மிரட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயிலையா யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை காட்டுறாங்க. நாங்க இங்கே ஹோட்டலில் இருக்க ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து பார்த்து கண்காணிச்சுட்டு தான் இருப்போம், யாருக்கா எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக. இப்போ இங்கே ஒய்ஃபை பாருங்கன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதாவது நேற்று நைட் தூங்க போன நேரத்தில் தங்கமயில் வெளியில வராங்க. வெளியில வர பொழுதுதான் இங்கே ஒரு ஆள் வந்து இங்கே தங்கமயிலை பார்த்துட்டு அவங்க கிட்ட வம்பு பண்றதும் சண்டை வளர்க்குறதும், அது மட்டும் இல்லாமல் பணத்தை கேட்டு டார்ச்சர் பண்றதும் இந்த மாதிரியான விஷயங்கள் அதில் பதிவாகியிருக்கு. இங்கே தங்கமயில் ரொம்பவே கெஞ்சுறாங்க. அதனால தங்கிட்டே இருக்க பணத்தை மேலே மாடியில வந்து எடுத்துட்டு வந்து கீழே அவர் கையில கொடுக்கறதையும் அந்த வீடியோவில் நல்லாவே பார்க்குறாங்க சரவணன். இது என்னது, எதனால என்னன்னு எனக்கு எதுவுமே புரியல, சரி இதை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுக்கு உடனே அவர் நாங்கள் நம்பரை வாங்கி அந்த வீடியோவையும் அனுப்பி விட்டுறாங்க. சரிங்க மேடம், இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், இவர் யாருன்னு எனக்கு தெரியல, இவங்க தங்கமயில் கிட்ட பிரச்சனை பண்ற மாதிரி தான் இருக்கு, நான் அவங்க கிட்டே கேட்டுக்கிறேன், ஒருவேளை பயந்து கூட என்கிட்ட சொல்லாம இருந்திருக்கலாம்னு நினச்சிட்டு மேலே மாடிக்கு போறாங்க. தங்கமயில வந்துட்டு சொல்றாங்க, என்னங்க மாமா கிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு எங்க தங்கமயில் கேட்குறாங்க. அது இல்லை தங்கமயில், பேசுறதுக்காக தான் போனேன், ஆனா அதுக்குள்ள வேற ஒரு விஷயமா கீழே கூப்பிட்டாங்க, அதான் போயிட்டு வந்தேன்னு சொல்ல, என்ன விஷயம் மாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ இந்த வீடியோவை நீயே பாரு அப்படின்னு சொல்லி காட்ட, ஆமா இது யாரு, அவங்க கிட்ட நீ எதுக்கு கெஞ்சிட்டு இருக்கேன்னு சரவணன் கேட்குறாங்க.
யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்ச விஷயம் இப்படி ஹோட்டல் அறையில இருந்த ரூம் கேமராவால இப்படி இங்கே வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னு நினைச்சு பதட்டத்துல அப்படியே கண்கலங்கி நிக்கிறாங்க மயிலும். என்ன மயிலு யார் இது அப்படின்னு சொல்லி கேட்காது வந்து இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று பணம் எங்க, பணத்தை பத்தி கேட்கும்போது பணம் காணாம போயிடுச்சு, நம்ம பீச்சுக்கு போன இடத்துல தான் காணாம போயிட்டேன்னு சொன்னேன். ஆனா நம்ம பீச்சுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகுதான் இந்த பணத்தை நீ எடுத்துட்டு வந்து இவர் கையில கொடுக்குற, எதுக்காக அவருக்கு பணம் கையில கொடுக்குற, அவர் முதல்ல யாரு, உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸா அப்படின்னு கேட்குறாங்க எங்க சரவணனும். அதெல்லாம் இல்லை மாமா அப்படின்னு சொல்ல, பின்ன எதுக்காக நீ அவருக்கு பணம் கொடுக்குற, நான் கேட்கும் போதே என்கிட்ட நீ உண்மையை சொல்லியிருக்கலாமே, எதுக்காக என்கிட்ட போய் சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க எங்க சரவணனும். அதை கேட்ட தங்கமயில் உடனே சொல்றாங்க, அது இல்லை மாமா, எங்க வீட்டுல கடன் வாங்கியிருந்தாங்க கல்யாணத்துக்காக, அவர் இப்போ என்னை இந்த ஹோட்டல்ல பார்த்ததும் வட்டி பணம் இன்னமும் உங்க வீட்டில் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னிட்ட கேட்டாரு. நான் தர முடியாது, அதுவும் இப்போ நாங்கள் ஹனிமூனுக்காக வந்திருக்கோம், இந்த இடத்துல எங்ககிட்ட கையில காசு இல்லைன்னு சொன்னதை எவ்வளவோ சொல்லியும் கேட்கவே இல்லை மாமா. அது மட்டும் இல்லாம அவர் இந்த விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன்னு வேற சொல்லி மிரட்டினாருன்னு சொல்ல, இதுல என்ன இருக்கு மயிலு, கடன் வாங்குனீங்க, அந்த கடனை கொடுக்க முடியல அவ்வளவுதானன்னு சொல்ல, எவ்வளோ கடன் அப்படின்னு கேட்குறாங்க. 4 லட்ச ரூபான்னு சொல்றாங்க. 4 லட்ச ரூபாயா அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க சரவணனும். இந்த விஷயத்தை ஏன் இத்தனை நாளாக என்கிட்டேருந்து மறைச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இருக்கட்டும், நீ எதுக்கு அந்த பணத்தை எடுத்து கொடுத்தேன்னு சொல்லி கேட்க, இல்லை அவர் வந்துட்டு உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்லி என்னை மிரட்டினாரு, அதனால கொடுக்க வேண்டியதாயிடுச்சு, அதுவும் வட்டி பணம், அவர் கேட்ட வட்டி பணத்துக்கான காசு கூட என்கிட்ட கையில இல்லை, அவர் நம்பவே இல்லை, என்னோட பைய வரைக்கும் திறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா இருந்த பணத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க சரவணனுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. ஏன் மேலே எந்த விஷயமா இருந்தாலும் நீ தனியாக தான் முடிவெடுத்து செய்வியா, இந்த ஹோட்டல் புக் பண்றேன்னு சொல்லி அவசர கோளாறுல ஒரு ஆர்வ கோளாறுல பண்றேன்னு தான் நினைச்சேன், ஆனா இப்ப பாரு நம்ம கிட்ட பணம் இருக்கா இல்லையான்றதை பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னதுக்கு பிறகும் நீ என்னடானா இருக்கிற பணம் எல்லாத்தையுமே வட்டி பணம் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து அவர் கையில கொடுத்துட்டேன், இப்போ நம்ம எப்படி போறது ஊருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க மாமா கிட்ட அப்படின்னு சொல்லாத போது உடனே சரவணன் சொல்றாங்க, என்கிட்ட இருந்து உண்மையை மறைச்சிட்ட, கேட்டா பணத்தை காணோன்னு சொன்னேன், இப்போ அந்த பணத்தை வட்டி பணம் கொடுக்கறதுக்காக எடுத்து கையில கொடுத்துட்டேன், இப்போ நம்ம என்ன பண்றது, இங்கேருந்து இப்போ அப்பா கிட்ட நான் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. பணத்தை காணோன்னு சொல்லி மாமா கிட்ட கேட்டா தருவார்லன்னு சொல்ல, ஏற்கனவே எனக்காக கதிரோ செந்திலும் ரொம்ப கஷ்டப்பட்டு பணத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இந்த நிலைமையில திரும்பவும் நான் அப்பா கிட்டே நிற்க முடியாது, அவங்க கிட்டேயும் போய் கேட்டு நிற்க முடியாது, எனக்கு வேற வழியே தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு புலம்பிட்டே இருக்காங்க சரவணனும். இப்போ இவங்க மட்டும் சரியான நேரத்தில் இந்த வீடியோவை என்கிட்ட காட்டலைன்னா நானும் நீ சொன்னதை நம்பி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருப்பேன், இப்போ பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி தங்கமயில பயங்கரமா திட்டுறாங்க. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை, உன்னை நம்பி இவ்வளவு தூரம் சென்னைக்கு கூட்டிட்டு வந்தா பாரு என்னை தான் சொல்லணும்னு எங்க சரவணன் தங்க மேல பயங்கரமா திட்ட ஆரம்பிக்க பயங்கரமா எங்க தங்கமயிலும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நான் என்ன மாமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, இருக்கிற பணத்தை வச்சுட்டு பேசாம ஊருக்கு கிளம்பிட வேண்டதான், நல்ல வேளை என்னுடைய பாக்கெட்லன்னு தனியா ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சேன், அது இப்போ என்கிட்ட தான் இருக்கு, இதை வச்சு எப்படியாவது ஊருக்கு போய் சேர்ந்துட வேண்டியதான்னு சொல்ல, இதை கேட்ட இங்க மயிலு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மாமா நம்ம கிட்ட இப்போ பணமே இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்காக இங்க ஹோட்டல்ல கட்டின பணத்தை லாஸ் பண்ணிட்டு கிளம்ப முடியுமான்னு சொல்லி கேட்க, வேற என்ன மயில் பண்றது, இருக்கிற பணத்தை வச்சு எப்படியாவது அதை வச்சு சமாளிச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா நீ பண்ண வேலைக்கு இப்ப பாரு, உங்க அம்மா அப்பாவோட வட்டியை கட்டுறேன்னு சொல்லி இப்ப வட்டி பணமும் கட்டியாச்சு. இப்போ உங்க அம்மா அப்பா கிட்ட பணம் கேட்டு நம்ம நிக்க முடியுமா? அவர் தான் ஏதோ சொல்றாருன்னா அதுக்காக நம்மளையும் போய் பணம் கேட்க முடியுமான்னு சொல்ல, நம்ம எதுக்கு அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு, மாமாட்ட கேட்டா மாமா போட மாட்டாரான்னு சொல்லி கேட்கறாங்க. அவர்கிட்ட கேட்டாலாம். ஏற்கனவே இந்த ரூம்க்கான பணத்தை இங்க செந்திலும் கதிரும் தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. அது எப்படி பண்ணாங்க, எப்படி எங்கேருந்து வந்து வாங்கினாங்கன்னு கூட எனக்கு தெரியவே இல்லை. இப்போ போய் அப்பா கிட்ட வேற ஒரு 5000 ரூபாய் பணம் போட்டு விடுங்கன்னு சொன்னா அவர் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு? கொண்டு போன பணத்தையே சரியா வச்சுக்க தெரியல, இதுல எக்ஸ்ட்ரா பணம் வேற கேட்கறாங்களேன்னு நினைச்சு அவர் ரொம்ப வருத்தப்பட மாட்டாரா? இல்ல நம்மளை நம்பி இனிமே எப்படிதான் வெளியில விடுவாரு? அவருக்கு நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடும். பேசாம இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடு, இதுக்கப்புறம் இதை பத்தி பேசி என்னைய டென்ஷன் பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க. கேட்ட மேலே இப்ப நம்ம எப்படி மாமா ஊருக்கு போக முடியும்னு சொல்ல, அதான் சொன்னல, இருக்கிற 500 ரூபாயை வச்சு நம்ம ஊருக்கு கிளம்புவோம், பேசாம இங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்து வை கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இங்க வந்தே ஒரு நாள் தானே மாமா ஆகுதுன்னு சொல்ல, அந்த ஒரு நாள்ல தான் நீ எல்லா வேலையும் பார்த்துட்டியே, அதுவே போதும், நம்ம கிளம்பலாம் ஊருக்குன்னு சொல்லி இங்க பகிரங்கமா சொல்றாங்க. இதை கேட்டு எங்க மயில ஆடி போய் நின்னுட்டு இருக்காங்க. நல்ல வேளை இந்த ஹோட்டல்ல இருக்க ஒரு பெனிஃபிட் என்னன்னா, மத்தவங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைச்சு இப்போ இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதுலதான் என்கிட்ட வசமா சிக்கின மயிலு. அப்படி இல்லைன்னா என்கிட்ட இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லி மறைச்சிருப்பல, பணம் காணும்னு சொல்லி திரும்பவும் அப்பா கிட்டேருந்து பணத்தை வாங்கி எங்க சந்தோஷமா இருந்துட்டு போகலாம்னு நினைச்சல. ஆனா கடவுள்னு ஒருத்தர் இருக்கார் பத்தியா, அவரால் தான் இப்போ சரியான நேரத்துல உண்மையும் தெரிய வந்துச்சு. இல்லைனா நீ சொல்றதை நம்பி நானும் இப்போ எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பணத்தை கேட்டிருப்பேன். அவங்களும் நம்மளை பத்தி என்னெல்லாம் நினைச்சிருப்பாங்களோ. நல்ல வேளை நான் அப்படி ஒரு தப்பா பண்ணவே கிடையாது. அந்த நேரத்துல பார்த்து தான் இவங்களும் கீழே உள்ளவங்களும் ஃபோன் பண்ணாங்க. சரியான நேரத்துல எனக்கு உண்மையும் தெரிஞ்சது. நீ இப்படியெல்லாம் பொய் சொல்வேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை மயில் அப்படின்னு இங்க ரொம்பவே திட்டுறாங்க. மயில் வருத்தப்பட்டு அழுகிறப்பையும் இங்க மயில் அழுதாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நம்ம சமாதானமே பேசக்கூடாதுன்னு நினைச்சு இங்க பயங்கரமான கோவத்துல சரவணன்னு இருந்துட்டு இருக்காங்க.